Hello மக்களே, welcome back to my channel. So this is Sindhu. So நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாண்ட்ராக்கும் பாருக்கும் எப்படி அந்த பாண்டிங், அதாவது சிஸ்டர்ஸ் பாண்டிங்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கோ எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, ஸோ அது எப்படி போய் வெடிச்சது, அது எதனால அவங்களுக்குள்ளார இவ்வளோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், அதே மாதிரி கமருதீன் என்ன பண்ணாரு. ஸோ எல்லாரும் டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் எடுத்து வைக்கிறாங்க மக்களே. பட் எனக்கு வந்துட்டு சில விஷயங்கள் என்னோட மனசுக்கு என்ன தோணுதோ அதை நான் சொல்கிறேன். ஸோ என்ன மாதிரியே நீங்களும் நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க, வைல்ட் கார்டு என்ட்ரியாக வர்றாங்க. ஸோ சாண்ட்ரா, திவ்யா, பிரஜின், அமித் இவங்கெல்லாம் வர்றாங்க, வந்துட்டு பேசுகிறாங்க. ஸோ அப்போவே வந்துட்டு பாரு மேலேயும் கமருதீன் மேலேயும் ஒரு நல்ல ஒப்பீனியன் கிடையாது யாருக்குமே. ஓகேங்களா மக்களே? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரு கூடயும் சேர்றாங்க. அந்த அன்பு கேங்குன்னு இருந்தாங்களா, அவங்கள வந்துட்டு பிடிக்கிறது இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நிறையா வந்துட்டு கோத்ரூ பண்ணிகிட்டே இருக்காங்க, இப்படியே போகுது. ஓகேங்க, on and off on and off அப்படியே இந்த பாண்டிங் போயிட்டே இருக்குது. ஸோ ஒரு குறிப்பிட்ட டைமில் ஃபேமிலி ரவுண்டு வருது. ஓகேங்களா? ஃபேமிலி ரவுண்டு வர்றப்போ பிரஜின் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீ வந்துட்டு பாருகிட்ட வந்துட்டு உஷாரா இரு, பாரு வந்து லவ் கேம் விளையாடுறா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஓகேங்களா? இந்த பிரஜினுக்கு என்ன பிரச்சனைனே எனக்கு தெரியலைங்க மக்களே. போகிற பக்கமெல்லாம் பார்வதி மேலே தப்பு தப்பா தப்பு தப்பா வந்துட்டு சொல்லிட்டே இருக்காரு. எனக்கு என்னன்னே எனக்கு புரிய மாட்டேங்குதுங்க மக்களே. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. இத்தனைக்கும் அவங்க ஷோல இருந்து தான் வெளியே போயிருக்காங்க. ஸோ பாரு வந்துட்டு மட்டுமே வந்துட்டு குறி வச்சு எனக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்குற மாதிரியே இருக்கு. இத்தனைக்கும் கார் டாஸ்க்கு முன்னாடியே நான் சொல்றேன், பாரு மேலதான் வஞ்சன்ஸ் வைக்கிற மாதிரியே இருக்கு. எனக்கு என்னமோ பிரஜின் அப்படிதான் தோணுது. நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் இன்டர்வியூ வந்து பாருவை வந்துட்டு கேவலமா பேசுவாங்களோ, இந்த ரிவ்யூவர்லாம் கேவலமா பேசுவாங்க பாத்தீங்களா பாருவா, அவங்க கிட்ட போய் இன்டர்வியூ கொடுக்கறது. ஓகேங்களா? ஸோ இதே தான் அவர் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. It's like disgusting. I don't know how to do. எப்படி அவர் அப்படி பண்றாருன்னு எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குதுங்க மக்களே. ஸோ அப்போ வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு நடந்துட்டு இருக்குங்களா. ஸோ அப்போ வந்துட்டு சாண்ட்ரா வந்துட்டு அமிழ்திட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி பாருவை நம்பக்கூடாது, அவகிட்ட வந்துட்டு நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும், பாரு வந்து லவ் கேம் விளையாடுறா அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பின்னாடி பேசினாங்க அமித்துக்கிட்ட சாண்ட்ரா. ஓகேங்களா? இது இப்படியே போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வீக்கில் தான் வந்துட்டு கமருதீனுக்கும் பார்வதிக்கும் பயங்கரமாக வீக்கெண்டில் சண்டை வருது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டாங்க, கரெக்டுங்களா? அந்த வீக்கெண்டில் என்ன நடக்கும் அப்படின்னா, விஜேஸ் வந்து ஹவுஸ்மேட்ஸ்கிட்ட கொஸ்டின் கேட்பாங்க. கனி அண்ட் சாண்ட்ராவை எவிக்ஷன் ஹாட் ஸ்டீ ஹாட் சீட்டில் வச்சிருந்து உங்களுக்கு வந்துட்டு இந்த வீட்டில் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது, யார் வேணும் வேண்டான்னு கேட்டிருப்பாங்க. அப்போ எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே எக்ஸப்ட் பார்வதி தவிர்த்து எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே கனி வேணும் சாண்ட்ரா வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆனால் வந்துட்டு பார்வதி மட்டும் சாண்ட்ரா வேணும் கனி வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ வந்துட்டு க்ளோஸாக ஆகிறாங்க நம்மளோட பார்வதி கூட சாண்ட்ரா. ஓகேங்களா?
ஸோ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான் என்ன ஆகுது அப்படின்னா, கமருதனுக்கும் பார்வதிக்கும் பயங்கரமா சண்டை வருது. அடுத்த நாள் காலையில வந்துட்டு இந்த பிஆர் ப்ராப்ளம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த பிஆர் வந்துட்டு யார் அதிகமாக வச்சிருக்காங்க, அவங்க பிஆர் மூலியமா தான் சர்வைவ் ஆகுறாங்க இந்த ஷோல அப்படிங்கிற மாதிரி ஒரு டாபிக் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. ஸோ அப்போ வந்துட்டு பொழிச்சு பொழிச்சுன்னு வந்துட்டு யாருக்கெல்லாம் பிஆர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சொல்ல, அப்போ கமருதனுக்கும் சபரிக்கும் வந்துட்டு சாண்ட்ரா வந்துட்டு என்ன சொல்லியிருப்பாங்களா, இவங்களுக்கு வந்து பிஆர் இருக்கு, இவங்க எங்களுக்கு அப்ரோச் பண்ணாங்க, வைல்ட் கார்டு என்ட்ரியில திவ்யாவுக்கு பிஆர் இருக்குன்னு அடிச்சு சொல்ல. ஓகேங்களா மக்களே? ஆஹ் இது மாதிரி சொல்ல அப்பிருந்தே கமருதனுக்கு சாண்ட்ராவை பிடிக்கவே பிடிக்காது. அப்புறம் கமருதனுக்கும் பார்வதிக்கும் அந்த பேட் டச் பிரச்சனை ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆச்சு, கரெக்டுங்களா? ஸோ அப்போ வந்துட்டு சாண்ட்ரா வந்துட்டு பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, எனக்கு உங்களுக்கு நான் ரீகால் பண்றேன். அப்போ வந்துட்டு பார்வதிக்கு வந்துட்டு சாண்ட்ரா வந்துட்டு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? கண்டபடி பேசுவா அப்படி கமருதீன், கண்டபடி கேவலமா பேசுவா அப்படி, புரியுதுங்களா? ஸோ அந்த டைம்ல சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த பால் டாஸ்க் வருது. அதுக்கப்புறம் தான் அந்த பெரிய சண்டை கமருதனுக்கு பார்வதிக்கும் வருது. அப்ப எல்லாமே கன்சோல் பண்ணது சாண்ட்ரா தான். ஓகேங்களா? இப்படி நடந்துட்டு இருக்குங்க மக்களே. ஸோ அதுக்கப்புறம் பார்வதியும் கமருதனும் சேர்ந்துருவாங்க. அது நம்ம வீடியோலயே பார்த்துருக்கோம். அவங்க தான் வந்துட்டு சேர்ந்தப்ப எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு கூட நான் வீடியோ போட்டிருப்பேன். ஓகேவா? நம்ம பாருக்காக நின்றுருப்போம். பட் கமருதீன் வந்துட்டு பேசினோடனே ஒரு நாலு மணி நேரம் கன்வின்ஸ் பண்ணோன்னையும் பாரு வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா சேர்ந்துருவாங்க. ஓகேவா? இப்ப பாரு கமருதனும் சேர்ந்ததுனால கமருதீன் வந்துட்டு பயங்கரமா சாண்ட்ராவை புள்ளி புல் பண்றது ரொம்ப வந்துட்டு ட்ரிகர் பண்ணிட்டே இருந்தார். ஓகேவா? வம்பிழுத்துக்கிட்டே இருப்பாரு. ஓகேவா? ஸோ சாண்ட்ரா நிறைய இடத்துல உடஞ்சு அழுதுருப்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் தான் அந்த கார் டாஸ்க் வருது. அந்த கார் டாஸ்க் வந்தோடனையும் வந்துட்டு பிரச்சனை வந்துட்டு கமருதனுக்கும் சாண்ட்ராக்கும் தான் வார்த்தைகள் மோதிக்கிட்டே இருக்கும். அதாவது இவங்க காமருதுன்னு சொல்றதும் அவங்க வந்துட்டு நீ காமம் இல்லையா, அதெல்லாம் என்னால பேசவே முடியாது, அந்த அளவுக்கு கமருதீன் பேசுவா அப்படி. ஓகேங்களா மக்களே? இடையில வந்துட்டு கமருதன் தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீ பாத்ரூம்ல போய் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஏதோ சம்திங் கேவலமா பேசுவா அப்படி. அதுக்கு வந்துட்டு நான்லாம் பண்ண மாட்டேன், நீங்க தான் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி போட்டு உடைக்க நம்மளுக்கு வந்துட்டு அது மட்டும் தான் காமிச்சாங்க மக்களே. இன்னும் சாண்ட்ரா நிறைய சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பா சாண்ட்ரா ட்ரிகர் பண்ணியிருப்பாங்க அந்த இடத்துல. Because அந்த கார் டாஸ்க்ல ட்ரிகர் பண்ணது ஃபர்ஸ்ட் விக்ரம், விக்ரமோட சேர்ந்துட்டு சாண்ட்ரா தான் ட்ரிகர் பண்ணாங்க. ஸோ அதுக்கு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்ப பார்வதிக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஷாக்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, இவளை கீழே அந்த காரை விட்டு கீழே தள்ளணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. Because அந்த காருக்குள்ள இருந்தா எங்க நிறைய நாம வந்துட்டு சாண்ட்ரா வந்து சொல்லிடுவாங்களோ நம்ம சொன்னதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு புஷ் பண்ணியிருக்காங்க. அந்த புஷ் பண்றப்போ ஃபேஸ் வந்து ரொம்ப ரொம்ப விகரசா மாறிடுச்சு. அதே மாதிரி அவங்க கமருதீனும் அந்த மாதிரி தான் புஷ் கொடுத்தாரு. ஓகேங்களா? ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ப்ராப்ளம், இந்த சண்டை போட்டது வந்துட்டு எப்படி நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படின்னா ரொம்ப பயங்கரமா தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி அவங்க கீழே விழுந்துட்டாங்க. கீழே வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சுதான் அந்த அப்படி இப்படின்னு தூக்கி தூக்கி போட்டது. சாரி, அது சிரிக்கக்கூடாது. தூக்கி தூக்கி அவங்களுக்கு வந்துட்டு போட்டது. ஓகேவா? இப்போ சில மக்கள் எப்படி எண்ணுவாங்க அப்படின்னா, ஆமா இவங்களுக்கு என்னமோ ஆயிருச்சு உண்மையாலுமே அப்படின்னு நினைச்சிட்டு ப பதறுவாங்க. சில மக்கள் அந்த இடத்துல மெஜாரிட்டி ஆஃப் the மக்கள் அதுதான் திங்க் பண்ணுவாங்க, ஐயோ அவங்களுக்கு என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்வதி என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்குள்ள அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு அவங்க அங்கிருந்து பார்த்ததுனால அவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஓகேங்களா மக்களே? இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அது நடிப்பாவே இருக்கட்டும். அந்த இடத்துல பார்வதி பண்ணது ஒரே தப்புனா, கார் விட்டு கீழே இறங்கி இருக்கணும். இறங்கி அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு கூட கூட இருந்திருக்கணும். அப்படி இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த அளவுக்கு ரெட் கார்டு போகுமானா கண்டிப்பா கிடையாது. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த இடத்துலதான் இன்ஹியூமன் இன் நேச்சர் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அவங்க நடிக்கிறாங்களோ நடிக்கலையோ, உட்கார்றாங்களோ உட்கார்லையோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. கீழே விழுந்து தவிக்கிறாங்க. ஓகேவா? அவங்க நடிக்கிறாங்கன்னே வச்சுக்குவோம். அது வந்துட்டு அந்த இடத்துல பார்வதிக்கு மெயின் டிஸ்அட்வான்டேஜாவே போயிருச்சுங்க மக்களே. ஸோ நம்ம வந்துட்டு இப்ப தெரியுது சாண்ட்ரா வந்து நடிச்சாங்கன்ட்டு. பட் அந்த சமயத்துல என்ன நினைச்சிருப்பாங்க எல்லா மக்களும்? இப்ப சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களே, ஆமா அவங்க நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பக்கம் சொல்றாங்க. அதுதான் நான் என்னோட வீடியோல நான் முதல்லயே சொல்லியிருந்தேன், அது நடிப்பாவே இருந்தாலும் பார்வதி கீழே இறங்கி இருக்கணும் காரை விட்டு அப்படின்ட்டு. உங்களுக்கு புரியுதா? அப்படி இறங்கி இருந்தாங்க அப்படின்னா இப்ப இவங்களுக்கு இவ்வளோ இஷ்யூ வந்திருக்காதுங்க மக்களே. அதுதான் பிரச்சனை. ஓகேங்களா? இப்போ எங்க வீட்டுல சொந்தக்காரங்க எல்லாம் நிறைய இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த வயசானவங்க, இந்த ஃபேமிலி கேர்ள், அதாவது டிபெண்டா இருக்கிறவங்க, மோஸ்ட்லி சொல்லல, ஒன்று ரெண்டு இடத்துல நான் பார்த்துருக்கேங்க மக்களே. தப்பா நினச்சிக்காதீங்க, நான் எந்த விமனையும் நான் சொல்லலை, குறிப்பிட்டு சொல்லலை. ஸோ நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. நான் வந்துட்டு என்னோட ஃபேமிலி சர்க்கிள், என்னோட ஃபேமிலி சர்க்கிள்னா கொஞ்சம் தூரத்து சொந்தத்தில் நடந்ததெல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு சண்டை, அவங்க வந்து பேசாமல் இருந்தாங்கன்னா இந்த மாமியாருக்குலாம் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அவங்க ரெண்டு பேர் சேர்ந்துட்டு இந்த மாமியார் வந்துட்டு ஏதாவது ஒரு சின்னதாக வந்துட்டு சண்டை போட்டாங்க அப்படின்னா அந்த மாமியார் கூட்டத்துக்கெல்லாம் தாங்க முடியாது. உடனே மயக்கம் வந்து இப்படி உளுந்து நடிக்கிற மாதிரியும் கீழே தவிச்சு உழுகிற மாதிரியும் இப்படியெல்லாம் நடக்கும். ஸோ அந்த டைம்ல நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம போய் உதவி செஞ்சிடணும். அப்படி நம்ம உதவி செய்யாமல் இருந்தா, இப்படி ஒரு மனுஷியா, பாவம் அந்த அம்மா வந்துட்டு புருஷனும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்படி கிடக்குது, இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களே, அட பாவிகளா, பெத்த மனசு பித்து பிள்ளை மனசு கல்லு அப்படின்னு வந்துட்டு இந்த உலகம் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை தான் திட்டுமோ தவிர்த்து அந்த வயசான நடிச்ச ஒரு பொம்பளைய திட்ட மாட்டாங்க.
இப்போ இவங்க கேஸ்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா இதே சினாரியோ தான் நடந்திருக்கு. உங்களுக்கு புரியுதாங்க மக்களே? ஸோ இவங்க என்ன பண்ணிருக்கணும்னா, நான் மறுபடியும் சொல்றேன், இவங்க பண்ணது வந்துட்டு தப்பு தான், அப்படிதான் போற்றே ஆகும் மெஜாரிட்டி. ஏன் வந்து இந்த அளவுக்கு பெரிய இஷ்யூ ஆச்சுன்னா இதுதான் காரணம். உங்களுக்கு புரியுதா? ஸோ அப்போ வந்துட்டு இது டாஸ்க் ஒரு விஷயமே கிடையாது, ஓகேவா? அப்ப நீங்க இறங்கி வந்திருந்தாங்கன்னா ஓகே, ஓகேவா? இந்த அம்மா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அந்த மைண்டில் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அந்த இப்படி தூக்கி தூக்கி போடுது பாத்தீங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன யோசிச்சிருப்பாங்க அப்படின்னா, ஸோ நம்மளை வந்து அட்டென்ஷன் அட்டென்ஷன் கொடுக்கணும், நம்மளுக்கு நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நம்மளை பாவப்படுக்கணும், பாவமா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் அந்த நடிப்பா இருக்கலாம். இல்லைன்னா உண்மையாலுமே அட்டாக்கா கூட இருக்கலாம். ஓகேவா? அந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னா உண்மையா அட்டாக், பேனிக் அட்டாக் வந்து இப்படி அட்டென்ஷன் சீக்கிங் வேணும் நம்மளுக்கு, நம்ம கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்துட்டு ஒரு ஆக்டிங்கை போட்டிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. என்னதான் இருந்தாலும் ஆக்டிங்கா இருந்தாலும் உண்மையா இருந்தாலும் அவங்க கீழே இறங்கி வந்திருந்தாங்கன்னா அந்த ரெட் கார்டு வரைக்கும் போயிருக்காது. பட் இதுக்கு வந்துட்டு தண்டனையும் கொடுத்துட்டாங்க. பட் இறங்குல காரை விட்டு அன்பார்ச்சுனேட்லி அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அவங்களும் வெளியே போயிட்டாங்க. ஸோ இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா இந்த டிராமாவை கண்டினியூ பண்ணணும், கரெக்டா? ஸோ டிராமாவை கண்டினியூ பண்ணணும்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்துட்டாங்க. வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு இந்த கமருதீன் வர்றாப்படி அப்படியே பெட்ஷீட்டை மூடிட்டு ஆன்னு கத்துறதா இருக்கட்டும், பார்வதி வந்து வரோன்னே பாத்ரூமுக்கிட்ட வந்துட்டு ஓடுறதா இருக்கட்டும், இது எல்லாமே பயங்கர ஃபுல்லாக தெரிஞ்சிருச்சு, எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு, இவங்க ஆக்டிங் தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா மக்களே? ஸோ இந்த இடத்துலையும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த இடத்துலயும் மைனஸா வந்துட்டு யாருக்கு மாறிடுச்சு அப்படின்னா நம்மளோட கமருதீன் பார்வதிக்கு மாறிடுச்சு. ஸோ என்ன ஏதுன்னே தெரியாம வீக்கெண்டில் வந்து விஜேஎஸ் வந்து ரெட் கார்டு கொடுக்க, ஓகேங்களா மக்களே? ஸோ அப்போ வந்துட்டு கமருதீன் கால்லே போய் உழுகுற அப்படி அப்போ வந்துட்டு அந்த அம்மா பயங்கர நடிப்பு, பார்வதி வந்துட்டு சாரி சொல்றப்பவும் பயங்கர நடிப்பு, ஃபுல்லாவே தெரிஞ்சு போச்சு எல்லாத்துக்குமே இது நடிப்பு அப்படின்ட்டு. இப்போ இந்த அம்மா வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த நடிப்பை கண்டினியூ பண்றதுக்காக என்னென்னமோ ட்ரை பண்றாங்க. ஓகேங்களா மக்களே? ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் இதுதான் இதுதான் என்னோட மைண்ட்ல தோன்றது என்ன அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்றேன், even though if it is like an acting or if it is like an real, so we should help those people. அவங்க வந்து ரொம்ப கன்னிங் தான். ஸோ அவங்க வந்துட்டு அவங்கள வந்து நம்ம ஜெயிக்கிறது வாயாலேயோ நேரடி பேச்சாலேயோ நம்மளால ஜெயிக்கவே முடியாதுங்க மக்களே. நாம் வந்துட்டு என்னவா மாறிடுவோம்னா குற்றவாளிகளா மாறிடுவோம், அவங்க வந்து விக்டிமா மாறிடுவாங்க. இதுதான் டாக்டிக்ஸ். இந்த அம்மா இந்த கேம் எடுத்து விளையாடி இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமெல்லாம் நல்லா பேசுறாங்க, சிரிக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. இதுதான் இந்த ஆக்டிங் அப்படியே போயிட்டு இருக்கா.
ஸோ நெக்ஸ்ட் வியானா என்ட்ரி கொடுக்குறாங்க. டேங்கப்பா, வியானாக்கு எல்லாருமே கிளாப் பண்ணுங்க. ஸோ வியானா சர்க்காஸ்டிக்காக பேசுகிறாங்க. விக்ரமுக்கும் நம்மளோட சாண்ட்ராக்கும் பொலிச்சிஃபையிங் பொலிச்சிஃபையிங்னு சொல்லலாம். அப்படியே சர மாதிரியே கொஸ்டினை கிளப்புறாங்க மக்களே. ஸோ சாண்ட்ராவை வந்து எடுத்தோன்னையுமே வந்துட்டு இவிழுக்கு மேலே ஒரு இவில்னா அது சாண்ட்ரா தான், ஈவிலுக்கு மேலே ஈவில்னா அது சாண்ட்ரா தான், ஈவிலுக்கே ஒரு கொக்குனா அது சாண்ட்ரா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா விக்ரம் வக்ரம் விக்ரம் அப்படிங்கிறது கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த மனுஷன் தாங்க முடியாம அழுதுட்டு நான் உன்னை கூடயே வந்துடுறேமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து வியனாக்கு வந்துட்டு சுத்தமாவே சாண்ட்ரா பண்ணது சுத்தமாவே பிடிக்கலைங்க மக்களே. அது நம்மளுக்கே தெரியுது. எங்கெங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் பொழிச்சு பொழிச்சுன்னு வந்துட்டு தெளிக்கிறாங்க சாண்ட்ராவோட சாண்ட்ரா மேல. ஸோ சாண்ட்ராவும் வினோத் கூட சொல்லி நான் சொன்ன சொல்லிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி, ஏன் சாண்ட்ரா மூணு பேர்த்த அப்படியே பேசியே அனுப்பிச்சு மூணு பேர்த்த அனுப்பிச்சு விட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி சர்க்காஸ்டிக்காக சொல்ற அப்படி. அதெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா நம்மளோட டிராமா அக்கா வந்துட்டு நம்மளோட அரோரா அக்கா கிட்ட அழு அழுகுறாங்க. ஐயோ இந்த அரோரா அக்காவோட அளப்பறை இருக்குதே, அம்மம்மம்மம்மம்மா தாங்க முடியலையப்பா, டிடிஎஃப் வின்னர் டிடிஎஃப் வின்னர்ன்ட்டு. அதான் பிக் பாஸே வந்துட்டு செருப்பால் அடிச்சிட்டாரே உனைய. ஏமா சபரிஸ் வந்து விட்டு கொடுக்கலன்னா நீ எங்கம்மா டிடிஎஃப் வின்னர் அப்படின்ட்டு. ஏன்டி உனக்கு இந்த வேலையில நீ வாட்டுக்கு வந்தையா, ம் உனக்கு ஏதோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருச்சு, எதுக்கு இந்த வேலையெல்லாம் சும்மா வந்துட்டு சும்மா டிடிஎஃப் வின்னர் டிடிஎஃப் இந்த அளப்பறையெல்லாம் தாங்கலை சரியா, அமைதியா இரு அமைதியா இரு சரியா. அப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி அலப்பறையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் மறுபடியும் என்ன கிறிஸ்டோபர் மூஞ்சி, ஐயோ கிறிஸ்டோபர் மூஞ்சிங்கிறது என்ன, நடிப்பு அரக்கிங்கிறது என்ன, எல்லாம் அப்படியே வியானா தெளிச்சு விடுறாங்க வியானா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எனக்கு வியானாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் it's look like இன்ட்ரெஸ்டிங்னே சொல்லலாம். ஸோ ஒரு விஷயத்துக்கு வந்து ஓவராக எக்ஸாஜரேட் பண்ணுறப்போ அது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிரும் நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்தோட முகத்திரையும் கிழிக்கிறதாங்களோ இல்லையோ, பட் வியானா வந்து சாண்ட்ராவோட முகத்திரைய கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விடுறாங்க மக்களே. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வாட்டர்மெலன் ஸ்டார், அதுக்கப்புறம் மறுபடியும் டைரக்டர் சார், அவர் பேர் என்னன்னு தெரியல, காந்தி, அவங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க மக்களே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே. ஸோ திவாகர் அழுதாருன்னு நினைக்கிறேன் பார்வதின்னு நினச்சி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரவீன் வராரு. ஸோ நான் இன்னும் லைவை பார்க்கல. லைவை பார்த்துட்டு வந்துட்டு இவங்களை ஹவுஸ் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க ஹவுஸ்மேட்ஸ் பற்றி அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன் இன்னொரு வீடியோவில். பட் Viana is extremely super. So நம்மளோட ஒரு பிரதிபலிப்பாக தான் வியானா வந்துட்டு அங்கே இருக்காங்க, மக்களோட பிரதிபலிப்பாக தான் வியானா அங்கே இருக்காங்க மக்களே. ஸோ பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு நான் இன்னொன்று கேள்விப்பட்டேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு எவிக்ட் ஆகி போனாங்க பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட் வீக்லேயே, விஜே, ஒரு விஜே. ஸோ அவங்க வந்துட்டு விஜேஎஸ் ஹோஸ்டிங் சரியில்லை, பிக் பாஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அது ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி நம்ம பேப்பர் ரவுடி பிரஜன் வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இன்னுமே அவர் திருந்தலிங்க மக்களே. எவிக்ட் ஆகி போய் இப்படி ட்ராமா குயின் எல்லாருமே சொல்லி அவர் பாட்டுக்கு இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவர் இன்டர்வியூ எவ்வளோ வேணாலும் கொடுக்கட்டும், என்னதான் நினைக்கிறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது ஸ்கேண்ட்ரா அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா சாண்ட்ராவை. ஸோ எல்லாத்துக்கும் நான் கேஸ் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ உளறிட்டு இருக்காரு. அப்பா நான் ஒன்று சொல்றேங்க சார், ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு விமர்சனத்தை ஏற்று பழகிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல வந்துட்டு ஒரு அழகு. ஒரு கலைஞராக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு பப்ளிக் ஃபோரம்ல வந்துட்டீங்க அப்படின்னா விமர்சனத்தை ஏத்துக்கணும். இப்ப விஜேஎஸ்ஸையே நாங்க விமர்சனம் பண்றப்போ உங்களை நாங்க விமர்சனம் பண்ண மாட்டோமாங்க சார்? என்னங்க சார் நீங்க இப்படி இருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். பப்ளிக் ஃபோரம்ல இப்ப நானே பேசிட்டு இருக்கேன், எனக்கே கமெண்ட்ஸ்ல கீழே கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. நான் ஏதாவது சொல்றேன்னா, இல்ல என்னை பாராட்டியும் பேசியிருக்காங்க, நான் ஏதாவது சொல்றேன்னா, நான் ஏதாவது டிஃபர்மேஷன் கேஸ் போட்டுட்டு இருக்கேன்னா, ஏங்க சார் இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க சார், ஆ சொல்லுங்க பார்க்கலாம். சரி இதை விடுங்க. அப்புறம் இன்னொன்று மக்களே, விஜய் சார் நம்ம அரோராக்காவை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாராமே. ஒரே ஸ்கிரீன்ஷாட்டுக்கு மேலே ஸ்கிரீன்ஷாட்டாக எனக்கு நியூஸுக்கு மேலே நியூஸாக வந்துட்டு இருந்ததுங்க மக்களே. என்னங்க மக்களே நடக்குது? ஆ சரி சரி, என்னமோ ஒன்று நடக்கட்டும். விஜய் சார் சரிங்க சார், கலக்குங்க சார். அரோராவோட ஃபேன் ஆயிட்டீங்களாங்க சார்? நான் போய் பார்த்தேங்க மக்களே. ஆனால் வந்துட்டு அவர் வந்து ஃபாலோ பண்ண மாதிரி தெரியல. பட் எனக்கு நியூஸ் பரவாயில்ல வந்துக்கிட்டே இருக்குங்க மக்களே. எனக்கு தெரியல, நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு சொல்லுங்க மக்களே. ஸோ அன்டில் then பார்க்கலாம். ஸோ இன்னும் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக போகுது பிக் பாஸ் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு என்னமோ வந்துட்டு நம்மளோட பாரு இல்லாததுனால பிக் பாஸே ஏதோ வந்துட்டு கையிலேருந்து கிடக்கிற மாதிரி எனக்கு தெரியுதுங்க மக்களே. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Until then this is Indhu, bye, take care all.